ఇప్పుడు మనం మండల్ యుగ్ ప్రకార చేస్తుంది మండల్ యుగ్ ప్రకార ఏక్ అంటే వామ మండల మార్ ప్రకారం దక్షిణ మండల మార్ ప్రకారం రెండు కలిపి చేస్తుంది మధ్యలో ఆపకుండా చూడండి ఒకసారి ప్రయోగం చేస్తానా మండల్ యుగ్ ప్రకార్ ఏక్ కృ ప్రహార్ ప్రహార్ ஷசி ஈஸிட்டு முன் வாம மண்டல மார பிரக்கேக் ஜம் ஓகேனா ஏன் செம் பிரார் ஸ்கல் தூரியபிரம நாலு சார் ஜம் அது பணி பிரஹார் ஸ்கல் தூரிய பிரகார் ஸ்கூன் பதல் தூரியபிரம அனே தட்சிண மண்டல மார பிரக்கே ஏன் சேம் ஸ்கல் ஜம் மொழி சேம் ஃபார்முல பிரஹார் தூரியபிரம பிரஹார் ஸ்கூல் தூரிபந்தேன் பிரஹார் ஸ்கூல் தூரிபம் மல்ல ஏன் ஸ்கூல் சோ இது மண்டல் பிரகார் பிர